இதெல்லாம் உங்களோட வீட்லேயும் சொல்லுவாங்களா? ஆனால் இதில் எது மித்து எது உண்மைன்னு தெரியாமல் நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் பேச போகிறது மாமியார் சொல்லும் Myth vs உண்மைதான். Pregnancy பீரியட் ஃபர்டிலிட்டி பற்றி வீட்டில் சொல்கிற சில காமனான விஷயங்கள் உண்மையா இல்லை பழைய நம்பிக்கையா? வாங்க கிளியராக அது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி கிளியராக தெரிஞ்சுக்கலாம். முதல் மித்து என்னென்னா, குளிர்ந்த பொருள் குளிர் விஷயங்களை எது சாப்பிட்டாலும் கர்ப்பம் தங்காதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா, ப்ரெக்னன்சி டிபெண்ட் ஆகுறது ஹார்மோன், அதுக்கப்புறம் எக் குவாலிட்டி, ஸ்பெர்மோட குவாலிட்டி, இது மேலே தாங்க வந்து இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, குளிர்ந்த தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் டேரெக்டாக ப்ரெக்னன்சியை ஸ்டாப் பண்ணவே பண்ணாது. ரெண்டாவது மித் என்னென்னா, அதிகமாக நடந்தால் யூட்ரஸ் கீழே இறங்கிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மை என்னென்னா, நார்மல் வாக்கிங், வீட்டு வேலை, இது எல்லாம் யூட்ரஸை கீழே இறக்காது. மாறா லைட் எக்ஸசைஸ் தான் உங்களுடைய ஃபர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடும்னு சொல்லுவாங்க. அதனால் அதிகமாக நடக்கிறது இதெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்து கிடையாதுங்க. மூணாவது மித் என்னென்னா, பீரியட்ஸ் ரெகுலராக இருந்தால் கண்டிப்பாக ப்ரெக்னன்சி சீக்கிரம் வரும்ன்றதை வந்து சொல்லுவாங்க. உண்மையான காரணம், பீரியட்ஸ் ரெகுலராக இருந்தாலுமே egg quality, tube condition, hormones இது இது எல்லாமே சரியாக இருக்கணுங்க. அதுதான் உண்மையான காரணமும் கூட. அடுத்தது நான்காவது மித் என்ன சொல்லுவாங்கன்னா, மேரேஜ் ஆன உடனே குழந்தை இல்லைன்னா பெண்ணுக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரிவாங்க. உண்மைனா ஃபர்டிலிட்டி, உண்மை என்னன்னா ஃபர்டிலிட்டி இஷ்யூ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே வந்து இருக்கலாங்க. டெஸ்ட் பண்ணாமல் யாருமே ப்ளேம் பண்ணவே கூடாது. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கிங்க. அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது மித் என்னென்னா, காலையில் சீக்கிரம் எழுந்தால் போதும் ப்ரெக்னன்சி சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மை உண்மையான காரணம் என்னென்னா, நல்ல பழக்கம் தான் நல்லது. ஆனால் ப்ரெக்னன்சி வர sleep, food, stress level, hormones எல்லாமே பேலன்ஸாக இருக்கணுங்க. அது நல்லா வந்து புரிஞ்சுக்குங்க. ஆறாவது மித் என்னென்னா, அதிகமாக கோவில் போனால் மட்டும் போதும், மெடிசன்ஸ் வேண்டாம், உங்களுக்கு அதனாலே குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மை உண்மையான விஷயம் என்னென்னா, ப்ரேயர் மனசுக்கு பீஸ் தரக்கூடிய ஒரு விஷயங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மள இன்னும் வந்து அதிகமாக வந்து தைரியப்படுத்தும், இன்னும் நல்ல நமக்கான நல்ல விஷயங்களை வந்து தரும். ஆனால் மெடிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் டாக்டர் ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். இரண்டையும் பேலன்ஸாக பண்ணினா தான் நல்ல ரிசல்ட்டு வருங்க. ஏழாவது மித் என்னென்னா, டியூப் பிளாக் இருந்தால் ப்ரெக்னன்சி இம்பாசிபிள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரிவாங்க. உண்மையான விஷயம், சில கேசஸில் ஒன் டியூப் ஓப்பனாக இருந்தாலும் ப்ரெக்னன்சி பாசிபிள். இப்போது மாடர்ன் ட்ரீட்மெண்ட் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் அதை நினச்சி நீங்கள் பயப்படவே வேணாம். உண்மையான விஷயம் இதுதாங்க. எட்டாவது மித்து என்னென்னா, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டால் ஒன்றும் ஆகாது, எல்லாம் எல்லாம் வந்து ஃபேக்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மையான விஷயம், அதிக ஸ்ட்ரெஸ்ஸு ஹார்மோன் ஹார்மோனை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் நீங்கள் வந்து காம் மைண்டோட ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் சான்சஸ் அதிகமாகவே வந்து இருந்துகிட்ருக்குங்க. ஸோ இதெல்லாம் தாங்க நம்ம பழைய கால முறையில் வந்து எல்லாமே சொல்லிட்டு தெரியுறது. ஆனால் உண்மையான விஷயங்கள் இது மட்டும்தான். இது மாமியாரும் சொல்லுவாங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்மளை பார்க்க வரவங்க எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ்ன்ற பேரில் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு தெரிவாங்க. ஸோ ஆனால் உண்மையான காரணங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு பாசிபிள் ரிசல்ட்ஸ்ன்றது சீக்கிரம் வந்துடும். அதனால் பழைய மித்தை நம்பி பயப்படுறதை விட்டுட்டு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ர நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஸ்டெப், கரெக்டான ஸ்டெப் எடுத்தாலே போதும், ஸ்ட்ரெஸ்ஸு கம்மி, சொல்யூஷன் வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னால் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போல் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் போடுங்க. கமெண்ட்டில் வந்து ஹாட் பட்டன் வந்து போட்டு விடுங்க. ஓகே, மறுபடியும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.